நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி. அதாவது அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, உனக்கு ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்கல்ல, ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேல்ல, அதுக்கு பேர் என்னது தெரியாது.
ம். ம். ம்.
மாநில கல்வி கொள்கை அப்படின்னு. அந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில் தான் நீ ஒன்றாவதுலேருந்து எத்தனாவது வரைக்கும் படிக்கணும்னு சொல்லியிருக்கு?
பன்னெண்டாவது.
பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ எத்தனாவது வரைக்கும் எந்தெந்த வகுப்பில் உனக்கு பொது தேர்வு பப்ளிக் பரீட்சை சொல்லு பார்ப்போம். பத்து, ஆ பன்னெண்டு.
பத்தாவது, பன்னெண்டு.
நல்லா டக்கு டக்குன்னு சொல்லு. பதினொன்று இப்போ கிடையாதுன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு.
ம்.
போன வருஷம் இருந்துச்சுல்ல.
ம்.
இப்போ மோடி இருக்கிறார்ல, அவர் வந்து எப்பெல்லாம் பப்ளிக் பரீட்சை தருவேன்னு சொன்னார்?
ம்.
எப்போ சொல்லுவார் சொ சொன்னார்னா மூணாவதுக்கு, அஞ்சாவதுக்கு, அப்புறம் பத்தாவதுக்கு, பதினொன்றாவதுக்கு, பன்னெண்டாவதுக்கு, அது இதுன்னு சொல்லி ஒரு வண்டியாக உனக்கு தருவேன்னு சொன்னார். அதுக்கு பேர் என்னது? தேசிய கல்விக் கொள்கை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, என்இபின்னு சொல்லி நீ படிச்சேல்ல ரெண்டாயிரத்தி இருபது இருபது. ஆனால் இப்போ முதலமைச்சர் ஒரு பாலிசியை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுக்கு என்ன என்ன பேருமா அர்த்தம்? மாநில கல்விக் கொள்கை. அதில் தான் என்ன சொல்லியிருக்கிறாரு? பதினோராவதுக்கு பரீட்சை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை.
அதே மாதிரி இரண்டு வழி கல்வின்னு சொல்லியிருக்காரு. என்ன கல்வி? தமிழ், இங்கிலீஷு. ஆனால் ஹிந்தி இருக்கா?
இல்லை.
ஆனால் தேசிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்கு? ஹிந்தி கட்டாயம் படிக்கணும்னு சொல்லியிருக்கா?
ம்.
ஆனால் மாநில கல்விக் கொள்கையில் என்ன ப என்ன இது இல்லைன்னு சொல்லியிருக்கு? ஹிந்திலாம் இல்லைன்னு சொல்லிடுச்சு.
இல்லை.
இப்போ அந்த மாதிரி நிறைய நல்லதுகள்லாம் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு சில கெட்டதும் இருக்குது. அது என்ன தெரியுமா? மாடல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலை நாங்கள் தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர்னு சொல்லி இந்த மாநில பாடத்தில் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? மாடல் ஸ்கூல்னா என்னன்னு தெரியுமா? மாடல் ஸ்கூல் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நீ படிக்கக்கூடிய ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆ கவர்மெண்ட் ஸ்கூலில் மாடல் ஸ்கூலா? இல்லை. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலு தான். ஆனால் அதுக்கு ஒரு மாடல் ஸ்கூலு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி இன்னொரு ஸ்கூல் த திறக்க போகிறாங்களாம். அது என்ன தெரியுமா? தகைசால் பள்ளி, அதாவது வெற்றி பள்ளி அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடத்தை திறக்க போகிறாங்களாம். இப்போது இந்த இடத்துல இந்த பள்ளிக்கூடம் திறக்கிறது நல்லதா அல்லது கெட்டதா? உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லு பார்ப்போம்.
ம்.
மாடல் ஸ்கூல் அவங்க திறக்கிறாங்களாண்டா, சரியா?
ம்.
இங்கே ஆயிரம் ஸ்கூல் இருக்குது.
ம்.
இங்கே எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் ஆயிரம் ஸ்கூல் இருக்குது. மாடல் ஸ்கூல் மாவட்டத்துக்கு ஒன்று திறக்க போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆயிரம் ஸ்கூலு இருக்கிறது நல்லதா? மாடல் ஸ்கூல் ஒன்றே ஒன்று இருக்கிறது நல்லதா?
ஆ ஆயிரம் ஸ்கூல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒன்னைய மாதிரி விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எ- மாணவர்கள் எல்லாமே அந்த ஸ்கூலில் தான் படிப்பாங்க. மாடல் ஸ்கூலில் போய் எப்படி படிப்பான்னு கேட்டால், நல்லா மார்க்கெல்லாம் அள்ளி குமிச்சிட்டு வர்றான் பார்த்தியல்ல, அவனையெல்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து நாங்கள் அந்த ஸ்கூலில் வச்சு பாடம் நடத்துவோம்னு சொன்னால், இது மாணவர்கள் இடத்துல பேதம் பேதத்தை உருவாக்குமா இல்லையா? உருவாக்கும்ல. பிஎம் ஸ்ரீல கையெழுத்து போட்டால் தான் உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடியை நான் தருமா தருவேன்னு சொல்லி மோடி மிரட்டுறாரு. யாரை? மகேஷை. கையெழுத்து போட முடியாதுன்னு யார் சொல்கிறாரு? முதலமைச்சர் சொல்கிறாரு. சரியா? ஆனால் அதே மாதிரி தான் இங்கே பிஎம் ஸ்ரீங்கிற ஸ்கூல் மாவட்டத்துக்கு ஒன்று வரப்போகுதான். அங்கே இருக்கக்கூடிய சிறந்த மாணவர்கள்லாம் எடுத்து போட்டு லேபிளை மாற்றி வச்சு ஒரு பிஎம் ஸ்ரீன்னு தருவாராம். அதே மாதிரி தான் அந்த மாடல் ஸ்கூல் இருக்குது. அப்போ மாணவர்கள்ட்ட மிகப்பெரிய பாகுபாடை வளர்க்கக்கூடிய இந்த மாடல் ஸ்கூல் தேவையா தேவையில்லையா? தேவையில்லை. அப்போ எல்லா மாணவர்களுக்கும் கற்றல்ல இருக்கக்கூடிய விகிதாச்சாரத்தை பெருக்கணும்னா அவங்களுக்கு நேரடியான ஆசிரியர்களை நியமிக்கணும். எந்தெந்த மாணவர்கள் வந்துக்கிட்டு கொஞ்சம் வீக்காக இருக்காங்களோ அவங்களுக்கு சிறப்பு வகுப்பை வச்சு அவங்களுக்கு நடத்தணும். இதுதானே சரி? ரெண்டு பசங்க வந்து கணக்கில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா, இப்போ நம்ம அதிக இப்போ நீயே கணக்கில் உனக்கு உனக்கு பாஸ் மார்க் வரல, இன்னைக்கு வரைக்கும் டெய்லி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொழுது நீ வீட்டில் சும்மா பொழுது கழிக்கிறியா? ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கணக்கு போடுற, சனிக்கிழமையும் கணக்கு போடுற. அப்போ தொடர்ச்சியாக பயிற்சி எடுத்துக்கிறல்ல. எடுத்துக்கும் போது உனக்கு கொண்ட எனக்கு உனக்கு என்ன உண்டாகுது? புரிதல் உண்டாகுது. அந்த புரிதலை உருவாக்குவது சரியா? இல்லை ஸ்கூலில் எல்லா பேரும் நல்லா எவனோ ஒருத்தன் மார்க் வாங்குவான், அவனை மட்டும் நாலஞ்சு பேர் எடுத்துக்கிட்டு போய் மாடல் ஸ்கூலில் உட்கார வச்சுக்கிட்டு அவனுக்கு நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொல்கிறது சரியா? ஆ? நம்ம எல்லாருக்கும் நம்ம மாணவர்களுக்கு வேணுங்கிறதானே செய்யணும். கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் முன்னேற்றுறது தானே சரியானது. அப்போ தமிழக அரசு கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய மாநில கல்விக் கொள்கையில இந்த மாடல் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிகள் அனைத்தும் சமூக நீதிக்கு எதிரானது அப்படிங்கிற அப்படிங்கிறத கல்வியாளர்கள் அனைவருமே வலியுறுத்துறாரு. இப்போ அதே தான் நீ வந்து மாடல் ஸ்கூல்ல சேர முடியுமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. சேர முடியாது. ஏன்னா உனக்கு மேக்ஸ்ல மார்க் வரல. அப்போ உன்னைய கழிச்சு கட்டினா நீ எங்க போவ? உன்னைய கழிச்சு கட்டிட்டாங்கன்னா நீ எங்க போவ? ஆ? ஒன்று இந்த இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போவ, இல்லை அங்கேயும் இப்போ உன் கூட இருக்கிறவன் நாலு பேர் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டானா உனக்கு பாகுபாடு உண்டாகும்ல, வருத்தம் உண்டாகும்ல. இந்த நம்ம கூட படித்தேன் அவன் அங்கே போயிட்டான், அவன் உன்னைய பார்த்து ஏளனமாக பார்ப்பான்ல. அதை அப்போ அந்த பாகுபாடை உருவாக்கக்கூடிய வேலையை இந்த மாடல் ஸ்கூல்ஸு செய்யுது. இதை வந்து கடுமையாக அனைத்து கல்வியாளர்களும் எதிர்க்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நம்மளுடைய மாணவர்களுக்கு நிறைய விஷயத்தை செஞ்சு கொடுக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களில் ஓட்டையாக விட்டுட்டா இது யாருக்கு பலனளிக்கும்னு கேட்டேன்னா, பிரைவேட் ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்கல்ல, லட்சுமி ஸ்கூலு அங்கே எம்முட்ரா பீஸு? நீ படிக்கக்கூடிய ஒன்பதாவதுக்கு லட்சுமி ஸ்கூலில் எவ்வளோ தெரியுமா பீஸு தெரியுமாடா? ஐம்பது ஆயிரம். ஐம்பதாயிரம் எங்கடா இருக்கு? ஐம்பதாயிரத்தை நீ முழுசா பார்த்துருக்கியா? ஐம்பதாயிரம் ரூபா ஒரு ஒன்பதாவது படிக்கக்கூடிய மாணவனுக்கு கட்டணும். அப்போ அவ்வளவு தூரம் அவன்.